ஹாய் செல்லக்குட்டீஸ், டோட்டல் தமிழ் சீரியலில் இருக்கிற ஹீரோக்கள்ல இருந்து top 10 chocolate boys யார் யாருங்கிறதையும் அவங்க எந்தெந்த இடத்த பிடிச்சிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய handsome chocolate boys நம்ம தமிழ் சீரியலில் இருக்காங்க. பட் இப்போதைக்கு அந்த 10 பேர் தான் அந்த top 10 chocolate boy லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் 10வது இடத்தை பிடிக்கிறது சன் டிவியின் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் இருக்கிற விபுராமன். இவர் செம்மையாக தான் இருப்பார். பட் கொஞ்சம் வயசாகிட்டதுனால இவருக்கு 10வது இடம் தான் கிடைச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல 9வது இடத்தை பிடிக்கிறது ஜி தமிழின் ஜிம் பிரீக் புவி. ஜிம் பாடியான புவியும் முன்னாடி டாப் 5 லிஸ்ட்ல வந்திருந்தாரு. பட் இப்போதைக்கு இவர் 9வது இடத்துல தான் இருக்காரு. இந்த லிஸ்ட்ல 8வது இடத்தை பிடிக்கிறது விஜய் டிவியின் சின்ன மருமகள் சீரியலின் hero நவீன். தன்னுடைய சிரிப்பால் மயக்கி சிரிப்பழகன் நவீன் 8வது இடத்தை பிடிச்சிட்டாரு. இந்த லிஸ்ட்ல 7வது இடத்தை பிடிக்கிறது ஜீ தமிழ் நினைத்தாலே இனிக்கும் சீரியலின் hero ஆனந்த் செல்வன். கருப்பா இருந்தாலும் செம்ம அலைய ஹேண்ட்ஸமா இருப்பாரு. ஸோ கருப்பு தங்கமான ஆனந்த் செல்வன் தான் 7வது இடத்தை பிடிக்கிறாரு. பிளாக் சாக்லேட் யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ இந்த லிஸ்ட்ல 6வது இடத்தை பிடிக்கிறது ஒன் செகண்ட் ஜீ தமிழ் இதயம் சீரியலோட hero ரிச்சர்ட் ஜோஸ். இவருடைய ரொமான்டிக் லுக், கியூட் ஸ்மைலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இவர் தான் 6வது இடத்தை பிடிக்கிறாரு. இந்த லிஸ்ட்ல 5வது இடத்தை பிடிக்கிறது 5வது ஆளு, யாருக்கும் அஞ்சாத ஆளு அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் டிவியோட சிந்து பைரவி சீரியலின் நாயகன் திரவியம் ராஜகுமாரன் தான் 5வது இடத்தை பிடிக்கிறாரு. ஈரமான ரோஜாவே சீரியல்ல இவருடைய அழகுல மயங்கி இவரை பல பெண்கள் தன்னுடைய ராஜகுமாரனாவே நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் 5வது இடத்துல இருக்காரு. இந்த லிஸ்ட்ல 4வது இடத்தை பிடிக்கிறது சன் டிவியின் மூன்று முடிச்சு சீரியலின் hero நியாஜ். நியாஜுக்கு தான் இப்போ நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ சீக்கிரம் நியாஸ் முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் இப்போதைக்கு 4வது இடத்துல தான் இருக்காரு. ஓகே, இந்த லிஸ்ட்ல 3வது இடத்தை பிடிக்கிறது ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் hero கார்த்திக். படையப்பா வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகலைன்னு சொல்ற மாதிரி நம்ம கார்த்திக்குக்கும் கொஞ்சம் வயசானாலும் இன்னும் அவருடைய அழகும் ஸ்டைலும் அவரை விட்டு போகலை. அதேமாதிரி இவருடைய ஃபேன்ஸும் குறையலை. ஸோ நம்ம கார்த்திக் தான் நம்ம chocolate boy லிஸ்டோட செகண்ட் ரன்னர் அப், அதாவது 3வது இடத்தை பிடிக்கிறாரு. இந்த லிஸ்ட்ல 2வது இடம், அதாவது நம்ம சாக்லேட் பாயோட ரன்னர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி மருமகள் சீரியலின் hero செல்லக்குட்டி ராகுல் ரவி. இவருடைய அழகு, colour, style, body structure, acting அது இதுன்னு எல்லாமே செமையாக இருக்கும். ஸோ இவரை பிடிக்காத ஆளுங்களும் இல்லைன்னே இருக்கவே மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு இவருக்கும் மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருக்குது. ஸோ இவர் தான் நம்மளோட டைட்டிலோட ரன்னர்.
ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்தையும் நம்ம chocolate boy என்ற டைட்டிலையும் தட்டி தூக்கி வின்னரானவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன கவுண்ட் டவுனோட போயிடலாம். 3, 2, 1 and the winner is Swaminathan Vijay. Of course வேற யாருங்க, நம்ம சுவாமிநாதன் விஜய் தான் தொடர்ந்து முதலிடத்தை வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. 2024லேயும் இவர் தான் வந்து chocolate boy அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருந்தாரு. அதே மாதிரி அந்த இடத்த தொடர்ந்து தக்க வச்சு இப்பயும் இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருக்கார். அதற்கு காரணம் மகாநதி சீரியலில் இவருடைய சூப்பரான அசத்தலான நடிப்பு தான். ஸோ இவரை பிடிக்காத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. இளைய தளபதி என்ற பட்டத்தையும் இவருக்கு இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். சரி, ஓகே செல்லக்குட்டீஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நீங்கள் நினைக்கிற chocolate boy யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.